குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ் வார். ஊக்கமளிக்கும் கதை தமிழில். ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப நல்ல மனுஷன். எல்லாருக்கும் உதவி செய்வாரு. ஆனா அவரு ரொம்ப ஏழையா இருந்தாரு. ஒரு நாள் அவரு ஒரு ஞானிய பார்த்தாரு. ஞானி அவர்கிட்ட இந்த குறள சொன்னாரு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ் வார். இந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னா, கடவுளின் திருவடிகளை பணிந்து நடப்பவர்கள் நீண்ட காலம் வாழ்வார்கள் னு. அவரு அந்த குறள படிச்சிட்டு கடவுள் மேல நம்பிக்கை வச்சாரு. தினமும் கடவுளை பிரார்த்தனை பண்ணாரு. தன்னோட வேலையில ரொம்ப கடினமாக உழைச்சாரு. கொஞ்ச நாள்ல அவரு ஒரு பெரிய வியாபாரி ஆயிட்டாரு. நிறைய பணம் சம்பாதிச்சாரு. ஆனா அவரு இன்னும் அதே நல்ல மனுஷனா இருந்தாரு. எல்லாருக்கும் உதவி செஞ்சாரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கடவுள் மேல நம்பிக்கை வச்சா, முயற்சி பண்ணா, நாமளும் நீண்ட காலம் சந்தோஷமா வாழலாம். ஊக்கமளிக்கும் கதை ஆங்கிலத்தில்.
Once upon a time, there lived a man in a village. He was a very kind man. He helped everyone. But he was very poor. One day, he met a sage. The sage told him this couplet. The feet of him who has passed over the flower shall they who are attached to them dwell long on this earth. The meaning of this couplet is, those who follow the feet of God will live long. He read the couplet and believed in God. He prayed to God every day. He worked very hard at his job. After a while, he became a big businessman. He earned a lot of money. But he was still the same good man. He helped everyone. This story tells us that if we believe in God and work hard, we can also live happily for a long time.
இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கடவுள் மேல நம்பிக்கை வச்சா எந்த கஷ்டத்தையும் நம்மளால தாண்ட முடியும். திருக்குறள்ல உள்ள ஒவ்வொரு குறளும் ஒரு ஊக்கமளிக்கும் செய்தி. அத நம்ம வாழ்க்கையில பின்பற்றி வெற்றி பெறலாம்.